Hello friends, good morning. இன்றைக்கி கோவக்காய் பொரியல் செய்யலாம் வாங்க. இந்த கோவக்காயை நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் ஒரு ஒரு டீஸ்பூனு, கார மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு. இப்போ நம்ம கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வானல் காயட்டும். இந்த கோவக்காய் பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றாலும் நல்லாயிருக்கும். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சூடான சாதத்தில் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், காரசாரமாக இருக்கும். இப்போ வானல் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். டக்குன்னு இந்த எவர்சில்வரில் இருக்கிற வானல்லாம் சூடாகிடுது பாருங்கள். அதனால தான் நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உளுந்து பொன்னிறமாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கோவக்காயை சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் எல்லாத்துக்குமே கல் உப்பு தான் சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், கார மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த காய் முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காய் முழுகிற அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த காய் வெந்து வரட்டும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்ப கம்மி, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த காய் வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு திருப்பியும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியெல்லாம் சுண்டி நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே வந்து கோவக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் கோவக்காய் ரொம்ப நல்லது. அவங்க சப்பாத்தி எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி எடுத்துக்கும் போது குருமா வைப்பாங்க. குருமாவில் தேங்காய் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோவக்காய் பொரியல் சேர்ந்து செய்து சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் பெல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ அப்போக்கப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.